கோவை மாநகர காவல்துறை மற்றும் பார்க் கல்வி நிறுவனங்கள் சார்பில் உலக சாதனை போதைப்பொருள் இல்லா கோவை டிஜிட்டல் வடிவில் போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி. போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த கோவை மாநகர காவல்துறை மற்றும் பார்க் கல்வி நிறுவனங்கள் இணைந்து டிஜிட்டல் வடிவிலான போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழியை அதிக அளவில் மாணவர்கள் ஏற்றுக்கொண்டு உலக சாதனை படைத்தனர். இதில் மாணவ மாணவியர்கள் டிஜிட்டல் வடிவில் உறுதிமொழி அளித்தனர். நிகழ்ச்சியில் பார்க் கல்வி நிறுவனங்களின் தலைவர் ரவி தலைமை வகித்து பேசினார். பார்க் கல்வி குழுமங்களின் தலைமை செயல் அதிகாரி அனுஷா ரவி முன்னிலை வகித்து பேசியதாவது: இந்த உலக சாதனை நிகழ்வில் மொத்தம் 1,37,294 மாணவர்களிடம் உறுதிமொழிகள் பெறப்பட்டதில் 1,12,375 உறுதிமொழிகள் ஏற்கப்பட்டன. இந்த முயற்சியையும் பதிவையும் உலக பதிவு யூனியன் ஏற்றுக்கொண்டு உலக சாதனையாக அங்கீகாரம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உலக பதிவு யூனியன் இன்று 2024 பிப்ரவரி 6ஆம் தேதி இதற்கான சான்றை நமக்கு அளித்துள்ளது. இந்த சாதனை முயற்சியில் கோவை மாவட்டத்தில் உள்ள 180 கல்லூரிகள் பங்கேற்றன. 2023 டிசம்பர் இறுதியில் 1 லட்சம் உறுதியேற்பை எட்டியது என்றார். விழாவில் உலக சாதனை யூனியன் பிரதிநிதி கிறிஸ்டோபர் டெய்லர் கிராஃப்ட் கலந்து கொண்டு சான்றிதழை கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் முன்னிலையில் பார்க் கல்வி குழுமங்களின் தலைமை செயல் அதிகாரி அனுஷா ரவியிடம் சான்றிதழை வழங்கினார். இந்த சாதனை விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் பங்கேற்ற கல்லூரிகளை கோவை மாநகர காவல் ஆணையாளர் திரு வி. பாலகிருஷ்ணன் பாராட்டி பேசினார்.